வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அடவியிலேருந்து டேபிள் ரோஸ், செம்பருத்தி, அப்புறம் மல்லிலாம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக டேபிள் ரோஸ் பறிக்க வந்தேன்னா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சரி, அப்படியே அதையும் உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது தவிரவும் இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு நிறத்தில் ஒரு தாமரை ஒன்று பூத்திருக்கு. அதை இந்த பதிவோட கடைசியில் காட்டுறேன். இன்னையோட விற்பனை, அது தவிர விற்பனைக்கு என்ன இருக்குது, அப்புறம் அழகிய மலர்கள், இதுதான் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். டேபிள் ரோஸ் பாருங்கள், கொத்து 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 கொத்தாக பூத்துருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு அல்லி, இப்போ தான் இவங்க முதல் முறையாக பூக்க தொடங்கியிருக்கிறாங்க. அது அப்புறம் நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம், கொஞ்சம் நல்ல பெரிய பூவானதும். டேபிள் ரோஸ் பாருங்கள், கொத்து கொத்து கொத்தாக அழகாக இருக்குது பாருங்கள். ராணி பிங்க்கு, வெள்ளை, அப்புறம் இவங்கெல்லாம் வந்து சிண்ட்ரெல்லா, இவங்கெல்லாம் பர்சுலேன். அப்புறம் இந்த டேபிள் ரோஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே வந்து நிறம் கலந்த நிறங்கள் கொண்டது. சிவப்பு, பேபி பிங்க்கு, ஆரஞ்சு, இது வந்து வெள்ளையில் பிங்க் வச்சது, பிங்க்கில் வெள்ளை கலந்தது, மஞ்சள், பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குல்ல. இதை இன்றைக்கி கலவையாக ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக பறிக்கலான்னு வரும்போது இந்த அழகை உங்ககிட்ட காட்டாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லி உங்களுக்காக இந்த பதிவு எடுத்தேன். எல்லாமே பல நிறங்கள் கலந்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் இப்போ பறித்து எடுத்துகிட்டு நான் கீழே போயிட்டு கீழே உள்ள தாமரையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஒயிட் பஃப் ரொம்ப ரொம்ப அழகாக மெழுகு போல் இருக்குது பாருங்கள். இது வந்து 5ஆம் நாள் பூ, கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சு தான் நல்லா இந்த மாதிரி விரிஞ்சு நிற்கும். அடுத்தது மஹிமா, என்ன அழகாக இருக்குல்ல. இது 3ஆம் நாள் பூ. இது ஆஞ்சி ஓஞ்சி நிற்கிது. இதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு தாமரை. கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் இந்த பதிவோட கடைசியில். இது காலையில் 8:30 மணிக்கே இன்றைக்கி எடுத்தேன். எந்த அல்லியும் சரியாக மலரல பாருங்கள். இந்த பாருங்கள், டோரிஸ் ஹோல்ட்டு இன்னும் சுத்தமாக மலரவே தொடங்கலை. நம்மளோட பர்பிள் டைமண்ட் இங்கே இருக்குது பாருங்கள். இது கூட இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக விரியுது. அல்லிலாம் நம்ம என்ன மலர வச்சாலும் அது விரியவே விரியாது. தானாக அது இஷ்டத்துக்கு அது போக்குக்கு அது வேலை செஞ்சாதான் உண்டு. கீலார்கோ, இது தவிர தௌபன் ஒன்று இருக்குது. அப்புறம் நம்மளுடைய வெள்ளை அன்னம்னு சொல்லுவோம்ல, ஒயிட் ஸ்வான், அந்த தாமரையோட கிழங்குகள் கொஞ்சம் விற்பனைக்கு இருக்குது. வேணுங்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு 5 கிழங்கு இருக்குது, 5 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு இருக்குது.
இப்போ நம்ம அடுத்ததாக கர்ணா இதோட மொட்டு தான் பார்த்துட்ருக்கோம். என்ன ஒரு அழகாக இருக்குல்ல, சின்ன செடி தான். இப்போ தான் வந்து நெட்டு இலையே ஒரு 3-4 இலை வந்திருக்கு. அதில் 3 மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். இந்த கர்ணா வந்து நாளைக்கு மலர்ந்துருவாங்க. கடைசியாக நம்ம அழகான விலை அதிகம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு பூ, ஒரு தாமரை, அதுதான் பார்க்க போகிறோம். இவங்க பேர் பீச் லேடி. பேருக்கு ஏற்ற மாதிரியே பீச்சி பீச்சியாக இருக்காங்கல்ல, அது முதல் பூ. எப்போவுமே முதல் பூ வந்து சரியாக மலராது. இதுதான் இரண்டாவது பூ. இன்றைக்கி காலையில் மலர்ந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த தாமரை உங்கள் எல்லாருக்கும் கூட பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிறதுனால தான் இதை கண்டிப்பாக பதிவில் போடணுன்னு இன்றைக்கி எடுத்தேன். இதெல்லாம் இன்றைக்கி நான் விற்பனைக்கு சொன்னேன்ல, 15 நிறம் நான் உங்களுக்கு அனுப்புறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி குச்சி கேட்டிருந்தாங்க, அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். அது தவிர அல்லி கேட்டிருந்தாங்க, தௌபன், அதையும் அவங்களுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இந்த செடிகள் போல் உங்களுக்கு ஏதாவது செடி வேணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வரைக்கும் நம்முடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குறவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைபை ஒரு முறை தொட்டு அழுத்திடுங்க. இந்த பதிவுக்கு ஒரு விருப்பமும் கொடுத்துருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இயற்கையோடு இணைந்திருப்போம். நன்றி.